ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா pink tax, பெண்ணியத்திற்கான வரி. என்ன சார் pink tax? எங்களுக்கு தெரிஞ்சது GST, state tax, central tax, கலால் tax, road tax, water tax. இது என்ன சார் pink tax? Pink taxனா என்ன? நம்ம நாட்டில் பெண்கள் நம் கண்கள். அம்மாவில் ஆரம்பித்து தங்கச்சி, அக்கா, வீட்டுக்காரம்மா எல்லாருக்குமே என்ன பண்ணுவாங்கன்னா, ஆண்களை விட தங்களுடைய அழகை வந்து மேம்படுத்தி காமிக்கவும் தங்களை என்றும் ஒரு பொலிவோடவும் அழகாகவும் வைத்துக்க பல பொருட்கள் வாங்குவாங்க. Makeup set, Fair and Lovely, நம்மளாம் 5 ரூபா லைஃப் ஆகி போதும். அவங்களுக்கு வந்து காஸ்ட்லியான சோப்பு, அது இல்லாமல் hair cut, special hair cut, அப்புறம் ஃபேஸுக்கு ஃபேஷியல், காலுக்கு பெடிக்யூர், மினிக்யூர், அப்படி என்னென்னமோ இருக்குது. அது எல்லாமே அவங்க பயன்படுத்தும் போது அவங்களுக்கான சேவை கட்டணம் அதிகம். அது மட்டும் இல்லாமல் அவங்க பயன்படுத்துகிற பொருள் தயாரிப்பு செலவு 1 ரூபா இருந்துச்சுன்னா அதை 10 ரூபாய்க்கு விற்பாங்க. ஏன்னா பெண்கள் வந்து தங்களுடைய அழகை பாதுகாக்கணும், அடுத்தவங்க முன்னாடி கொஞ்சம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற அந்த எண்ணத்தை பயன்படுத்தி பெண்களுக்கு தெரியாமலேயே அவங்க வாங்கும் பொருட்களின் மீது விலையை அதிகமாக வச்சு சொல்கிறது தான் pink tax. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வருமான வரி, கார்ப்பரேட் வரி, GST பற்றி நமக்கு தெரியும். ஆனால் pink வரி என்பது யாருக்கெல்லாம் தெரியும்? அதுவும் இந்த வரியை கட்டுவதே பெண்கள் தான். இது பெண்கள் தாங்கள் வாங்கும் பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கு செலுத்தும் கண்ணுக்கு தெரியாத செலவு. பெண்களுக்காக பிரத்யேகமாக தயாரிக்கப்படும் மேக்கப் பொருட்கள், வாசனை திரவியம், ஆடைகள் என அனைத்து பொருட்களின் விலையும் அதிகம். இவற்றுக்கான உற்பத்தி செலவு, சந்தைப்படுத்துதல் உள்ளிட்ட பிறகும் பெண்கள் கிட்டத்தட்ட 3 மடங்கு அதிகமாக செலுத்த வேண்டும். ஆண்களை விட பெண்கள் தங்கள் அழகை பற்றி மிகவும் கவனமாக இருக்கிறார்கள். இதை பயன்படுத்தி சிறந்த மார்க்கெட்டிங் மற்றும் பேக்கேஜிங் உதவியுடன் பெண்களை ஈர்க்கின்றனர். Pink tax புரியுதுங்களா? இப்போ நமக்கு என்ன தெரியும்? வருமான வரி, கார்ப்பரேட் வரி, GST தெரியும். ஆனால் pink taxங்கிறது பெண்களுக்கு மறைமுகமாக கட்டப்படுகின்ற வரி. பெண்கள் தாங்கள் வாங்கும் சேவைகளுக்கு கண்ணுக்கு தெரியாத வரி. அவங்க வாங்குகிற மேக்கப் பொருள், வாசனை திரவியம், ஆடைகள். நமக்கெல்லாம் நார்மல் ட்ரெஸ் நம்ம போட்டு போயிடுவோம். நம்ம ஒரு நல்ல கடைக்கு போத்தீஸு அந்த மாதிரி இதுக்கு போனோம்னா சட்டை 350, ஒரு 500, பேண்ட் ஒரு 700 ரூபாய்க்கு எடுத்தால் 2 வருஷம் போட்டுக்குவோம். இதே கேர்ள்ஸுக்குன்னு வந்து பொம்பளை பிள்ளைகளுக்கே எடுத்துக்கிட்டோம்னா சுடிதார், சோலி, பட்டியாலா அப்படின்னு ஏகப்பட்ட வெரைட்டி இருக்கும். அப்போ அதுக்கான காஸ்ட்டு ரொம்ப அதிகமாக தான் போகும். இவங்களுக்கு உற்பத்தி செலவு, சந்தை செலவு போக அவங்க லாபத்தில் 3 மடங்கு வச்சு தான் பெண்களை வந்து கொடுக்குறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் பெண்கள் தங்களை அழகாக காமிக்கணும். இதுதான் pink tax. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.